வணக்கம். வெள்ளத்தனை மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனை இது உயர்வு. நீங்க இருக்கிறது Sai Agro India ல. இங்க நாலு ஏக்கர்ல நம்ம கரும்பை இப்போ வந்து நட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து தர்பூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து ட்ரிப்பு முறையில கரும்பு வந்து நட்டிருக்கிறோம். நாலரை அடி பார், அதாவது மெஷின் வந்து கட் பண்ணக்கூடிய முறையில் பண்ணியிருக்கிறோம். இங்கேயும் நம்ம வந்து டாக்டர் கிருஷ்ணச்சந்திரா ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம். அதாவது எடுத்தோடனே வந்து வேம் வேரை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய வேம் பூஞ்சான வந்து அனுப்பிச்சிட்ருக்குறோம். அதே மாதிரி வெரிடி அதுவும் அனுப்பிச்சுட்டுருக்குறோம். டபிள்யூடிசி அவர் கொடுத்ததை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். அதாவது வெஸ்டர்ன் சைடில் வந்து, அதாவது நம்மளோட இந்தியாவோட மேற்கு பகுதிகளில் வந்து கரும்பை வந்து ஒரு ஏக்கரில் அவங்க நூற்றி இருபது டன் வரைக்கும் பண்ணுறாங்க. நம்ம முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டு இருக்கோம். ஒரு புதுவித முயற்சியாக முதல் அடியாக ஒரு ஏக்கருக்கு ஐம்பதுலேருந்து அறுபது டன் பார்க்கறதுக்கு இந்த ஏரியாவில் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஏற்கனவே நிறைய விவசாயிகள் ரொம்ப பிரமாதமாக நம்ம த தமிழ்நாட்டில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தெற்கு பக்கம்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எழுபது எண்பது டன்னுலாம் எடுக்கிறவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன் வீடியோவில். இப்போ இங்கே புது முயற்சியாக கரும்பை எடுத்துட்டு இருக்கிறோம். ஏன் கரும்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பக்கத்தில் எங்களோட படாளம் சுகர் மில் இருக்குது. அந்த சுகர் மில்லில் வந்து முன்னாடிலாம் ஏப்ரல் வரைக்கும் ஓடிட்டு இருந்த சுகர் மில் ஜனவரி பிப்ரவரியிலேயே இப்போ வந்து கரும்பு உற்பத்தி கம்மின்றதுனால நின்றுட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, கரும்புல வந்து நிறைய லேபர் இஷ்யூஸ் இருக்கு, நிறைய ப்ராப்ளம்ஸை வந்து சார்ட் அவுட் பண்ண வேண்டியிருக்கு. குறித்த ரேட் அவங்களுக்கு கிடைக்கலன்றதுனால இந்த முறை நாங்கள் கண்டிப்பாக நல்ல முயற்சியோட அவுட்புட், அதாவது ப்ரொடக்ஷன், அதாவது ஈல்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகள் இறங்கியிருக்கிறோம். கடவுளோட கருணையில் எங்களோட டீமோட நல்ல உழைப்புனால இங்கே கண்டிப்பாக மினிமம் ஐம்பதுலேருந்து அறுபது டன் எடுப்போம் அப்படின்றத உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். டைம் டு டைம் இப்போ நட்டதுலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸு இந்த கரும்பை பற்றி அப்டேட் எங்களோட டீம் உங்களுக்கு கொடுப்பாங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.